ஆ சொல்லுங்க.
இது வந்து ரேஸ் ரேக்லா ரேஸ்.
இல்லை, அதுக்கு ஆகுது கொஞ்சம் சந்தேகம் தான். ஓடிரும், எதுவும் சொல்ல முடியாது. கண்ணுக்குட்டி தானே இது.
ஆ,
உழவு கொண்டு வச்சிருக்கு, வண்டி பழக்கி வச்சுருக்காங்க. உழவு போட்டல, வண்டி பழக்கி மட்டும் இருக்கு.
வண்டிக்கு பழக்கிருக்கிய, பல்லு போடல.
பல்லு போடல. இது ஏழு மாதம் கண்டி தான் இருக்கும். ஏழு மாதம் எட்டு மாதம் கண்டி தான் இருக்கும்.
ஆ, இது என்ன காளைண்ணா?
தாங்க
காங்கேயம் காளை. அப்போ நல்லா வளரும்.
ம் இன்னும் வளரும்.
ஆ
எல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு பல்லு போட்டாலே ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா தரலாம்.
ஆ சரி சரி. எவ்வளோ சொல்கிறீங்க?
நான் அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுவோம்.
ஆ, அறுபத்தஞ்சாயிரம்.
வந்தால் ஒரு அனுசரித்து கொடுக்கலாம்.
எவ்வளோண்ணா கொடுப்பியா?
வந்தால் ஒரு அனுசரித்து கொடுக்கலாம்.
ஆ, ஒரு அறுபதாயிரம்னா கொடுத்துருவியா?
ஆமாம்.
கேட்டு போயா. நம்பர் நீ தான் பதிய, நான் நம்பர் பதியல. நீ நினைக்கிறது அப்படிலாம் இது பல் போடல. மாடை கொண்டு வரீங்களா?
என்ன காளைண்ணா இது?
இது இது வண்டி காலை.
இது வண்டி காளை, நாட்டு மாடு.
ஆமாம் ஆமாம்.
ஜோடி எவ்வளோண்ணா?
சோடி ஒன்று பதினஞ்சுன்னு கடைசி சொல்லியாச்சு.
ஆ, எவ்வளோ கேட்காங்க?
அவங்க கேட்காங்க.
ஆ, ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம்.
ஆமாம். ஒன்று பத்தாயிரம் விடியா போட்டேன். கொண்டா. இதுக்கு கேட்டு நிற்கும்.
ஒரு வியாபாரத்தை பாருங்க, அவன் தான் அடிக்க.
இல்லை, இதுக்கு கேட்டு மாடு நிற்கிங்க. உண்டா அவ்வளோ குளம் சொல்லுதேன்.
எப்படி கட்டுங்க?
எந்த காட்டில் போய் வாங்க சொல்லும். இழுத்து கீழே.
இல்லைம்மா இழுமா
இதுக்கு கேள்வி
அது கேட்காயா?
உண்மையே தான்.
நான் அங்கே கேட்கல.
ஆ, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் கேட்கலங்க.
யாரும் இப்படி கடிச்சிடும்
இல்லை. ஆ ஆமாம், கடைசிக்கு இப்படின்னாரு. அதெல்லாம் ஆகாது.
ஓட்டு நான் கேட்கலாங்க. ஓட்டு அவர் வாங்கி கை பட்டணுங்களா?
அப்படி வாங்கலாமா? வாங்கினது தருக்கு வரும். இதுதான் அதில் குறை.
வாங்கினா அங்கே வாங்கியிருப்போம்.
ஆ,
அவரும் ஒன்று கதையாக்குங்க. இது அவரும் சொல்றது ஏன் சொல்றது?
சும்மாவே இங்கே நொந்து போய் கிடக்கு ஆள் நொறுங்கி போய்.
இது கேட்காங்கிறது நம்ம
முக்காணி கொண்டு வரியா?
பாருங்க, ஒரு பத்து ரூபா கிடைக்குமா பாருங்க. பார்த்தா அடிச்சு போட்டு அவ்வளோதான். அவரும் முப்பது ரூபா கொடுத்தா.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு இது ஆறு, அது அது பல்லு சேர்ந்துருச்சு. என்ன?
அது ஆகாது.
கேட்டியா?
ஆ எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டான்,
ஆ, கொடுக்கல.
கொடுக்கல.
அது எவ்வளோ கொடுக்கலாம்? நான்
அவர் தொண்ணூத்தஞ்சுனா கொடுப்போன்றாரு.
தொண்ணூத்தஞ்சாயிரம்னா ஃபைனலாக கொடுப்பேன்.
தொண்ணூத்தையாயிரம்னா கொடுப்போன்றாரு.
ஒரு அஞ்சு ரூபாயில முன்ன பின்ன நிற்கா.
ஆமாம், இப்போ தொண்ணூறுரூவானா தீரும்.
ஆ, நீங்கள் விவசாயத்துக்கு வாங்கிட்டு போகிறதுக்கா?
இல்லை கசாப்பு.
காலை நல்லா
விலையா எவ்வளோ கொடுக்கலாமோ?
எண்பதாயிரம்னா கொடுக்கலாம்.
ஆமாம், தொண்ணூறுரூவா.
இது நாட்டு காளை.
ஆமாம், நாட்டு மாடு, சுத்தமாக நாட்டுக்காடு, வண்டி மாடு, வண்டிக்கு நல்லாயிருக்கும்.
இது வண்டி மாடு. ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு எத்தனை பல்லுப்பா? பார்த்தா எப்படி பார்த்து எத்தனை பல்லு இருக்குது? ஆறு ஒவ்வாறு பல்லு இருக்கு.
ஆறு ஆறு பல்லு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது நாங்கள் திசைநூல பக்கம் கொண்டு வந்து கொண்டு வந்து உடன்குடியிலேருந்து.
ஆ, செல் நம்பர் சொல்லுங்களா.
தம்பி நம்ம நம்பர் சொல்லு. Nine six double eight four three six one two four.
ah ஆ, இதை மாதிரி நாட்டு காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
ஆ, நம்ம எப்போனா கான்டாக்ட் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆமாம்.
சரி.
கூடாது.
நீர் அங்கே வாரம் வந்து வாங்கிக்கிறோம்.
எங்க
சனிக்கிழமை நான் சந்தைக்கு போயிட்டு வந்து நான் கையில் கொடுத்துருவேன், வாங்கிக்கிறோம். அதை நிப்பாட்ட மாட்டேன். எனக்கு விலையை மட்டும் ஒழுங்கா சொல்லிக் கொடுங்க, வையாமல் கொடுங்க.
எண்பத்தி எண்பத்தோராயிரம் கச்சாத்து பண்ணது எண்பத்தஞ்சுனா கொண்டு போனேன். என்னென்ன நீ அப்படியே விட்டு சத்தம் கேட்டான்.
இப்போ நீர் நான் தமிழில் தானே கேட்கேன், நீர் யார் தரகிற ஒன்றும் கொடுக்க வேண்டாம், போட்டோம்.
தமிழ்ல தான், இங்கிலீஷ் இல்லை, இங்கிலீஷ் இல்லை.
நீ சவுடு வாங்கி தர கொடுத்தா ஆயிரம் போகும்ல, எண்பத்தி ரெண்டு வாங்கிக்கிறோம் போகிறோம்.
என்ன தேவடு எண்பத்தி ரெண்டாயிரத்து புட்டியாக கடிச்சு இந்த வாண்டரம்பட்டி மத்தியில இருந்து இந்த காளாம்பட்டி புளிச்சி இந்த வாண்டரம்பட்டிக்கு நோட்டிட்டு வந்திருக்கு.
ஏன் இப்போ எனக்கு தானே கொடுக்கிற, எனக்கு தானே கொடுக்கிற?
நல்லா கிழிச்சீரியா நீரு மாட்டுல வேலையில் அந்த அந்த புண்டமா மாடு வேலையில தெரியல. அன்னைக்கு வரலோட்டக்காரன் என் மாடை கொண்டு வந்து விடுங்கன்னு கேட்டான். நீ என்னால பீதுனவேன்னு கேட்டான் நான் போய்.
ஆ
ஏன்னா ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க. உங்க மன மலப்புக்கா மயக்கத்துனாரு.
ஆ
என் தம்பி நம்ம இதில் ஆறு கொடுக்கறது அவன் தான் கலப்ப இது ஏற்கால் ஓட்டு விடுவான்.
ஆ
வண்டி கட்ட வண்டி ஓட்டு ஓட வழியா வந்திருக்கல வண்டி.
அதான்
நம்மகிட்ட வந்து ஏதோ முன்ன மணலை போட்டதும் ஒரு தாளாங்க மழை ஆத்துக்குள்ள ஒரு டக்கர் டீலரை போட்டால் எப்படி மாடு ஒரு வழியா
நான் கேட்கறதுக்கு தான் ஒரு புள்ளியார் கொடுக்குறீங்களா?
அண்ணா, இது பல்லு எத்தனைண்ணா?
பள்ளம் சேர்ந்துச்சுனாச்சு. ரெண்டு ரெண்டு உழவாச்சு.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
ஐநூறாயிரத்துக்கு
குவாலிட்டி ஏரியா மாடு.
ஆ.
நீர் யாருக்கு தர ஆயிரம் கொடுக்க போறீரா?
தரவனை கிழிச்சு எத்தனாயிரம் கிழிப்பேரு.
அவர் அவர் எட்மண்ட் கேட்டால் கூட நான் கூட கொடுத்துருந்தேன் அவர் கேட்டா.
வேலையில தப்பு இருந்தால் ஐயாயிரம் குறைச்சு கொடும்.
ஆ
வேலையில தப்பு இருந்தால் எந்த இதுல உழவுலையா வண்டியிலையா ஒரு ஏழை மடியில ஒரு கேடன் தொண்ணூறு வயசு இருக்கும்.
சரி போட்டு விடும், போட்டு விடும். நீர் அங் அங் அவனுக்கு எதுக்கு வயசு தொண்ணூறாவது?
பக்கத்துல வண்டியில ஏறி அப்படி நின்றுக்கிருக்குமே மாடு.
ஆ
வேலையில ஒரு அஞ்சாறு வருஷமா இருக்கு.
அவர் பங்கு அவர் சொல்லிட்டு போயிட்டார். வரும்
ஆமா,
போய் தொலைங்கடா அப்படின்னு.
வேற வேணாலும் மத்தியானம் போல மாட்டுக்காரன் கொடுத்தாகணும்.
மத்தியானம் மாற்ற மாட்டேன் அப்படின்னா நாளைக்கு மணப்பாறை போயிட்டு வந்து நான் மாற்றுவேன். அது சொல்லிட்டு சொல்லி நாளை தானே போவேன்.
நாளை மத்தியானம் வந்து கொடுக்கணும் நீர். அப்படின்னா நாளைக்கு தான் போயிரு வேலைக்கு புதன்கிழமை கொண்டு வந்து கொடுக்கணும்.
நாளை கழிச்சேன். ம்
அப்புறம் இழுத்துடக்கூடாது பார்த்துக்கிறோம்.
சரி, உமக்கு இழுத்தாங்களா?
அந்த பழத்தை கொஞ்சம் கூட
சரி, பழசு இந்த மாடு விற்கிட்ட பழசை கணக்கு முடிச்சிருவோம், வாங்கிட்டு போயிரு.
பழத்தை கூட அழுத்தட்டை தான் கொண்டு வச்சுக்கணும் மாட்டேன்.
இன்னும் சொல்லக்கூடாது. இங்கே வாரம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள இங்கே வாரம் இங்கே வாரம் நான் சொல்லுறேன்.
மூணு பேர் தரவு மாதிரி மூணு பேருக்கு இரநூறு இரநூறு போட்டுருவாங்க அடிக்கிறதுக்கு கொடுக்குறதுக்கு.
இப்போ வே இப்போ
இங்கிட்டு வந்திருக்கு.
எத்தனாயிரத்துக்கு கிழிச்சு வந்திருக்கு இங்க இருந்து
வேற வேற ஆளுக்கு சொல்லுதுண்ணா, எனக்கு தானே கேட்க, எனக்கு தானே.
ரெட்டப்படம் கொண்டு போகிறோம், செலவு சேர்த்து கொடுவோம்.
ஆ அதான் சொல்லி சவுடு தானே சவுடு தானே சொல்லி தர கொடுக்க போறாரா?
பழுத்தட்டே போட்டு வச்சுக்கிறோம்.
கிடையாது இல்லை, அப்படி கணக்கு பாருங்க.
எண்பத்தி ரெண்டு கவனமா ரெண்டு ஆளைய
பாத்திரம் போட்டு அடிங்க, போட்டு
ஓ, இங்கே மேலே தான் படியாது.
முதல்ல இல்லையா நம்ம பக்கத்து மாதிரி தானே கட்டுறாங்க கொண்டாந்து.
போட்டு வா வாங்கின விவரம் தெரியும், அதான் சொல்கிறேன். ஒரு பாத்திரம் போட்டு அடிங்க, கீழே போட வேண்டாம், அடிங்க போட்டு.
சரி அடியை கொண்டு போய் விட்டு வந்தால போட்டோம். எவனவா திங்கிறதுக்கு.
நீங்கல்ல அது இல்லைன்னு இல்லைன்னு சொல்லிட மாட்டேன் உங்கள்கிட்ட.
ஆமா பிறகு மாட்டுக்காரன் பணம் கூட அவன் கிடக்கு பார்த்துக்கிறோம்.
சரி.
போட்டோம் வந்தால அவங்க தீனி சாப்பிட்டோம்.
அடிங்க. அவருக்கு வியாபாரம் இருக்கு, நைனாக்கு வியாபாரம் இருக்குது.
எவ்வளோண்ணா? எண்பத்தி ரெண்டாயிரமா?
ஆ எண்பத்தி ரெண்டாயிரம் காடை, எண்பத்தி மூணு.
ஆ, மாடு கொடுக்கலாம், மாடு கொடுக்கலாம்.
ஆ எண்பத்தி மூணாயிரம் கொடுத்தாச்சு. எண்பத்தி மூணாயிரம் கொடுத்தாச்சு.
ஆ,
எண்பத்தையாயிரத்துக்கு வாங்க ரெண்டாயிரம் நட்டத்தில் கொடுத்தாச்சு.
இப்படி என்ன எட்டு மணி ஒரு சேர்.
நட்டமா?
ஆமாம், ரெண்டாயிரம் நட்டம் சந்தை சவதம்.
ஆ, வண்டி வாடகைலாம் இருக்குது.
ஆமாம்,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கோயில்பட்டி மாடு.
வெல் மயிலக்காளையா?
வாங்க,
காங்கேயங்காலை. வண்டி மாடாண்ணா?
இது ஜல்லிக்கட்டு காளை.
ஜல்லிக்கட்டு காளை. எவ்வளோ சொல்கிறேண்ணா? ஒன்று
இதெல்லாம் அவர் தான் கேட்கணும், அவர் மாடு. சொல்ல அவ்வளோண்ணா, தான் சொல்ல வேண்டியதானே. தொண்ணூறாயிரம் சொல்கிறாரு சொல்கிறாரு
ரெண்டு காலை தொண்ணூறாயிரம்.
தொண்ணூறாயிரம் சொல்கிறாரு.
எண்பதுனா கொடுத்துருவாரா?
எண்பது எண்பத்தி மூணுனா கொடுப்பாரு.
ஆ சரி சரி.
எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் கேள்வி இருக்குது.
கேள்வி கேரளாக்கா?
எல்லாம் வெட்டி தான்.
ஆ சரி.
இது உனக்கு கரெக்டாக கரெக்டாக இருக்கா?
அது என்ன வண்டி மாடா?
ஆமாம்,
வண்டி மாடா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஏறல் ஏமா?
யார் அது காலை இப்போ கேரளாவுக்கு போயிருக்கா?
ஆ இல்லை இல்லை, விற்கிறதுக்கு வந்தேன்.
கேரளாக்கா? ஆ ஆ, எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
ரேட்டு கம்மியாக தான் கொடுத்தேன்.
ரெண்டும்
நாற்பத்தி நாலுலாம் கொடுத்தேன்.
நான் ரெண்டு காலை நாற்பத்தி நாலாயிரம். பல்லு
பல்லு வந்து அந்த மாடு பல்லு போடல, இது ரெண்டு பல்லு போடல.
ரெண்டு பல்லு. இது வண்டி மாட்டுக்காண்ணா?
ஆமாம், ரே ரேஸ் வந்து.
வண்டி மாட்டுக்கு போ ரேஸுக்கு. ஓ சரி சரி. அது வந்து ஒரு காலை வந்து தேனி மலை மாடு அப்படி தானே?
ஆமாம்,
அந்த புள்ளி போட்டது. ஆ, ஃபைனலாக எவ்வளோ கொடுப்பீங்கண்ணா?
எவ்வளோண்ணா கொடுங்க சொல்லுங்கள்.
ஆ
நீங்கள் சொல்லுங்கள். நான் என்கிட்ட நாற்பத்தி மூணு வரை கேட்டாங்க.
ஆ ஆயிரம் ரூபாய்க்காண்டி நிற்கிறியா?
ஒரு ஆயிரரூவா டிஃபரன்ஸ் தான்.
ஆ
இல்லை, நமக்கு சொந்த ஆட்டோ தாங்க, நமக்கு மாடு வளர்க்குறது.
ஓ சரி சரி.
ஏன்னா நீங்கள் ஒரு நாற்பத்தி மூணுன்னா
நாற்பத்தி மூணாயிரம் ரெண்டு காலை.
ஆமாம், அதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
செல் நம்பரா?
கருங்கல்.
ஒம்பது எழுநூற்றம்பது திருப்பி எழுநூற்றம்பது ஐநூற்றி.
இதை மாதிரி ரேஸ் காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ கேட்டேன், கேள்வி வந்துச்சுங்க.
காளை நர் ஆ
நமக்கு கட்டினா தான் வைப்பேன்ல வைப்பேன்.
ஆ
ரேஸுக்கு ஒரு ரேஸு புதிய முத்தத்தை அடிச்ச மாடு இந்த காலம் ஃபஸ்ட்டு பிளேஸ்.
ஆ ஆ
இந்த காலம் வந்து நான் வளர்த்து வாங்கி ஆ வளர்த்து
குட்டியிலே வாங்கி வளர்க்குறது. நல்ல ரேட்டு வந்தால் கொடுப்பியா? இல்லைனா கொடு, இல்லைன்னா வர வேண்டாம்.
இல்லை கொடுக்க மாட்டேன். ஆத்தா சொந்தார் இல்லை, அது ஆப்புனா சொல்லிடுவேன்.
ஆ
நான் வந்து ஒரு மனச்சாட்சியோடு தான் பேசுவேன். மற்ற மாதிரி பேரெல்லாம் பேச மாட்டேன். எனக்கு கட்டினா கொடுப்பேன், இல்லைன்னா இல்லை.
ஆ ஆ
என்னண்ணா உண்மையாக தான் நான் சொல்கிறேன்.
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட ஏரலில் வந்து வாங்கிடலாம்.
கரெக்டாண்ணா வாங்கிக்கலாம். நம்பர் சொல்லியிருக்கோம்ல, ஃபோன் நம்பர் அடிங்க ஐநூற்றி ரெண்டு.
ஆ சரி.
சரியாண்ணா?
ஆ
எப்போனாலும் எப்போனாலும் வாங்குங்க. கேட்டாங்க, நான் கொடுக்கல, எனக்கு விருப்பம்
வெட்டுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை, வளர்ப்புக்கு தான் கொடுக்கணும்.
இல்லை. எதுக்கு எதுக்கு வாங்குதாங்களோ, வாங்குறவங்க வெட்டுதாங்களோ வளர்க்காங்களோ அது நமக்கு தெரியாது இல்லைண்ணா.
இல்லை இல்லை, அவங்க வீடியோக்காரங்க அவங்க பரபரப்பாங்க.
நான் வெட்டுக்கு கொடுக்கணும் விருப்பம், அவங்க வாங்குறவங்க எதுக்கு வாங்கினா எனக்கு தெரியாது. நம்ம பாசமாக வளர்த்தோம்.
சரி
எனக்கு கட்டினா கொடுப்பேன், இல்லை
கண்டிப்பாக வளர்ப்பு கொடுப்பாங்க.
சரி.
இதுதான் கரெக்ட்.
ஆ
கரெக்டாக கரெக்ட் கரெக்டாண்ணா.
ஒற்றே அடி.
எந்த காளைண்ணா?
இந்த கருப்பு காலை ஒரு மாட்டை கட்டிக்கிட்டு இருந்தேன், டமாரு பறத்தோடி அடிச்சிருச்சு.
அப்படியா? ஆ ஆ
அது காலை பாருங்க, எங்க இருக்கு, அப்படியே உட்காந்துட்டேன்.
ஆ
தாத்தாட்ட தாத்தாட்ட.
இது என்னண்ணா கிடாரியா? நாட்டு கிடாரியா? எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா ஒன்று?
ஒவ்வொன்றும் இருபத்தோராயிரம்.
ஆ இருபத்தி ஒன்றாயிரம்.
இருபத்தி ஒன்று
இன்னும் செனை பிடிக்கல.
சொன்னதான்.
செனை தான். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆ அந்த நிற்காமல.
நல்ல நாட்டு மாடு, நாட்டு மாடு கிடைக்காத பொருள் இது.
ஆ கிடைக்காது. ஆ எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
மாடு ஒன்று முப்பது இருபத்தெட்டு ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கான் ஒரு மாடு ஒன்று.
ஆ இருபத்தெட்டாயிரம் கிடாரி.
ஆமாம், கிடாரி மாடு, என பிடிக்காத கிடாரி.
எ என்ன செனை பிடிக்கல. ஆ நம்ம தான் செனை ஏற்றணும்.
ஊசி போட்டு நாட்டு காளைக்கு போட்டு மாடு சேர்க்கணும்.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வடக்கிருந்து வருது, வாடிப்பட்டியிலேருந்து.
வாடிப்பட்டி. நீங்கள் வியாபாரி?
நாங்கள் வியாபாரி.
வாங்க. இந்த ஹெச்எப்பு இது மூணா நெட்டு.
ஹெச்எப்பு எத்தனை ஆயிடுச்சுண்ணா? மூணாயிரத்து.
ஆமாம், கண்ணு பொட்டை கண்ணு.
கண்ணுக்குட்டி பொட்டையா? பொட்டை கண்ணு எவ்வளோ சொல்கிறீண்ணா?
அம் ஐம்பது ரூபா சொல்லுது.
ஐம்பதாயிரம். பால் எவ்வளோ இருக்குண்ணா?
ஆமாம், முப்பது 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 ரூபாய்க்கு காக்காங்க.
பால் எவ்வளோ இருக்கும்?
பால் ரெண்டு நேரமும் ஒரு பதினோரு லிட்டர் சேரும்.
பதினோரு லிட்ரு.
ஆமாம்,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
சங்கரங்கள்.
சங்கரன்கோயில்.
ஆமாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ, செல் நம்பரா?
செல் நம்பர். ம்.
செல் நம்பரு மணியண்டா, செல் நம்பர் அடியா. ஆ, தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சி முப்பத்தி மூணு எண்பத்தேழு நாற்பத்தி ஒன்று.
இதை மாதிரி பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அண்ணா இது சிந்துவா?
ஹெச்எப்பு மூணாவது
மூணாயிரத்து. எவ்வளோ? முப்பத்தி நாலாயிரம்னா கொடுத்துருவியா?
முப்பத்தி நாலு முப்பத்தி மூணுன்னு கொடுக்க வேண்டியதான்.
ஆ. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ரொம்ப இது வடக்க சாத்தூர் இருந்து.
சாத்தூர்.
ஆமாம்
நீங்கள் வியாபாரி?
ஆமாம், வியாபாரி தான்.
செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு பதினஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு.
இந்த மாதிரி பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, போன் அடித்தா போதும், ரக ரகமாக வாங்கிக்கலாம். எங்கிட்ட சிந்து, சர்ச்சி, ஹெச்எப்பு எல்லா மாடும் இருக்கும்.
ஆ. பண்ண மாதிரி வச்சிருக்கியா?
ஆமாம் ஆமாம், வாங்கிக்கலாம்.
வந்து பார்த்துட்டு வாங்கிடலாம். ஆ ஆ.
நாட்டு மாடுகள் இருக்குது.
காங்கேயம் இருக்கு.
காங்கேயம்.
காங்கேய நாட்டு மாடு,
ஆ. கிடாரி.
கிடாரி எல்லாம் இருக்கு.
சரி.
முன்னாடி இருந்து காட்டு, இருந்து காட்டாப்பா, நடக்கட்டும் மாடு. இப்படி திருப்பு திருப்பு, இப்படி திருப்பு கொண்டா. பின்னாடி. ஆமாம், பொம்பளை ஆள் பொம்பளை ஆள் யார் வேணாலும் கறக்கலாம்.
ஆ. வீட் ஆ வீட்டில் அவ்வளோ பழகினது.
சின்ன பிள்ளைய முத கூட கறக்கலாம். பழகின மாடு எல்லாம் எங்கிட்ட இருக்கிற எல்லா மாடுமே அப்படி மாடு தான் வாங்குவோம்.
ஆ ஆ.
புதையிற மாடெல்லாம் வாங்க மாட்டோம்.